அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு சாட்டர்டேங்க. நான் காலையில் என்ன டிஃபன் செஞ்சேன், மத்தியானம் என்ன லஞ்சு செஞ்சேன். இன்றைக்கி என் பசங்களுக்கு ஸ்கூலுங்க, அதனால் வெரைட்டி ரைஸ் கேட்டாங்க. அதனால் சரி வாங்கப்பா என்ன செய்யலான்னு சொல்லிட்டு கொத்தமல்லி சாதம் கேட்டாங்கங்க. அதனால் கொத்தமல்லி சாதம் செஞ்சு இட்லி சுட்டு முள்ளங்கி சட்னி வச்சேங்க. வச்சு கொடுத்தாச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன் இந்த முள்ளங்கி சட்னி. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நான் செஞ்ச அந்த கொத்தமல்லி சாதத்துக்கு நீங்கள் துவையலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும் நண்பர்களே. ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த சட்னி முள்ளங்கியில் தான் பண்ணுனாங்கன்னு கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சுங்க இந்த முள்ளங்கி சட்னி. நீங்களே சொன்னால் தான் தெரியும் இது முள்ளங்கி துவையல் முள்ளங்கி சட்னின்னு சொன்னால் தான் தெரியும். அது வரைக்கும் அதை கண்டே பிடிக்க முடியாது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வாய்ப்பே இல்லைங்க, இப்படி ஒரு சட்னியை நான் வாழ்க்கையில் சாப்பிட்டதே கிடையாது. உங்களுக்காண்டி நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இட்லிக்கும் அட்டகாசமாக இருந்துச்சுங்க. அதே தான் டூ இன் ஒன் ரெசிபி மாதிரி செஞ்சாச்சுங்க. இட்லிக்கும் பயன்படுத்தியாச்சு, மத்தியானம் கொத்தமல்லி சாதத்துக்கும் பயன்படுத்தியாச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது ஆரோக்கியமான சட்னியும் கூட. அதனால் கண்டிப்பாக மறக்காமல் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். அப்படியே ட்ரை பண்ணிவிட்டு என் சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை லைட்டாக தட்டி விட்டுருங்க. பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப டேஸ்டான இந்த சட்னி. பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஆரோக்கியமான முள்ளங்கி சட்னியும் துவையலும் அடிக்கடி வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு கொடுங்கங்க. ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் வேணும்னா தாளித்து ஊற்றிக்கலாம், இல்லை வேணானாலும் நீங்கள் ப்ளைனாகவும் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே தாளிச்சிட்டோம், நல்லா வதக்கிட்டோம். அதனால் நீங்கள் சும்மாவே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் கூடுதல் சுவைக்காண்டி நான் தாளிச்சிருக்கேன். அப்படியே பக்கத்தில் பாருங்கள், புளி சாதமும் ரெடி ஆயிடுச்சுங்க பேக் பண்ணுறதுக்கு. நன்றி, வணக்கம் சொந்தங்களே.